Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான தீபாவளி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் மிக்சடா கொண்டு வந்திருக்கோம். Flat rate with free shipping, single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். எல்லாமே பாத்தீங்கன்னா டேமேஜ் பீஸ் எல்லாம் கிடையாதுங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஆஃபர் கலெக்ஷனா ஒரு 7 to 8 collections வந்து நம்ம மிக்சடா கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மான் கலெக்ஷன்லாம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோங்க. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 600 700 ரேஞ்ச் உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பிளாட் ரேட் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து ஒரு 7 to 8 collections வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். நம்ம சாய் டெக்ஸ்ல 700 ரேஞ்ச் மேல இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் இன்னைக்கு பிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட பார்க்க போறோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறதுனால டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட rate 499 with free shipping. Single சாரியுமே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷனுங்க. வெளியில 800 ரேஞ்சுக்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ வந்து தீபாவளிக்காக இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரி வேணும் நீங்க டக் டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா சாரி வந்து உங்களுக்கு டேமேஜ் பீஸ் எல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து நல்ல சாரி தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் ஆஃபர் கலெக்ஷனா. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தீபாவளி ஸ்பெஷலா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு ஊசி பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இது பாருங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். எல்லா சாரியுமே சூப்பரா இருக்குங்க. சாரியோட rate 499 with free shipping. So இதெல்லாம் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் ரெட்டப்பட்டா பார்டர்ல வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து 600க்கு மேல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ டக்கு டக்குன்னு எந்த சாரி வேணுமோ நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு மிக்சடான கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர்ல வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. ஸோ பார்டர்ல இருக்கிற இதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸோட சேர்த்து வந்துடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு தீபாவளி ஆஃபரா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய் டெக்ஸ்ல 600க்கு மேல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 600 700 ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் saree கலெக்ஷன்ஸ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ saree ஃபுல்லுமே இந்த செக்குடு போர்ஷன் வச்சு வந்திருக்கும். ஸோ 700க்கு மேல சேல்ஸ் பண்ண இந்த collections with blouse collections 499 with free shipping. இன்னைக்கு டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எந்த saree வேணுமோ நீங்க டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ், கிளியரன்ஸ் சேல் தீபாவளி ஆஃபர் கலெக்ஷனா போட்டிருக்கோம். எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் அந்த மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இன்னைக்கு ஆஃபர்ல போட்டிருக்கோம். நிறைய பேர் ஆஃபர் கலெக்ஷனுமே கேட்டிருந்தீங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வெளியில 800க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷனா 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது பாத்தீங்கன்னா மான் சாரி கலெக்ஷனுங்க. ரொம்ப அழகா இருக்கும். ஒரே ஒரு பீஸ், சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. ரொம்ப மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். எந்த சாரி வேணுமோ எடுத்துக்கோங்க. இது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷனுங்க. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிஃபான் மெட்டீரியல்ல வரும். ரொம்ப சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில இருக்கக்கூடிய மெட்டீரியலுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இதே கலர்ல பிளவுஸுமே வந்துடும். ஸோ இந்த மாதிரி சாரி எல்லாம் வெளியில 700க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்க. எந்த சாரி வேணுமோ நீங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மிக்சடு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். Flat rate with free shipping எல்லாமே 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்க போறோம். எந்த சாரி வேணுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஷிஃபான் மெட்டீரியல்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் கலெக்ஷனுங்க. நல்ல டசல்ஸுமே வச்சிருக்கோம். ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் இது. ரொம்ப நல்லா மூவ் ஆச்சு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 6 பீஸ் மட்டும் தான் இதுல இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா பனாரசி சில்க் சாரி கலெக்ஷனுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த மீனா ஒர்க் வச்சு வந்திருக்கும். ஸோ சாரியில வந்து இந்த பார்டர் கலருமே, பார்டர்ல பாத்தீங்கன்னா இந்த சாரியோட இந்த கலருமே சேர்ந்து வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ரிச் கலெக்ஷன்ஸ். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
சாரியோட rate 499 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம மிக்சடான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் தீபாவளிக்காகவே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லேயே நீங்க எடுத்தீங்கனாலுமே போதும், தீபாவளி ஷாப்பிங்கே ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரியுமே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. பட்டு சாரில இருந்து காட்டன் சாரில இருந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் சாரில இருந்து ஸோ எல்லா கலெக்ஷனுமே மிக்சடா கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate 499 with free shipping. ஷிப்பிங்கும் ஃப்ரீங்க உங்களுக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன். நீங்க வந்து தீபாவளிக்கு வியர் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Texல டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு அட்டகாசமா கொண்டு வந்திருக்கோங்க. இந்த மாதிரியான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate 499 with free shipping. இது பாத்தீங்கன்னா டிஷ்யூ சாரீ கலெக்ஷனுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இன்னுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 700க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு பிரைடல் கலெக்ஷன் மாதிரி இருக்கும். டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ். கீழே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு long border, gold border. So இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து சில்வர் கலர்ல வரும். ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய பேர் செட் சாரி எல்லாம் வாங்கியிருந்தாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா போன ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்துலயும் சிங்கிள் பீஸ், டூ பீஸ் அந்த மாதிரி இருக்கு. சில இதுல வந்து சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. இது காப்பர் கலர்ல வரும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே நீங்க வந்து 499 with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரீ கலெக்ஷன், பியூர் காட்டனுங்க. ஸோ இந்த சாரியுமே நம்ம இன்னைக்கு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். Pure cotton saree collections. உங்களுக்கு காட்டன்லாம் வெளியில ரஃப் யூஸ் சாரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500க்கு மேலே 600 ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு இது வந்து சுங்குடி காட்டன் சாரீ கலெக்ஷன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயா தரும். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் இதுவும் சேம் டிசைன்ஸ். கலர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ளூ வரும், இது ஒரு பிங்க் கலர் வரும். ஸோ அந்த மாதிரி கலர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ், டிசைன்ஸ் சேமாக இருந்தாலும் கலர் டிஃப்ரெண்ட் வரும்.
சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பிளாட் ரேட் வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. Offer collections, தீபாவளி ஆஃபர் collection. So எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்ங்க. டோலா சில்க்ல உங்களுக்கு சூப்பரான ஒரு ரெட்டப்பட்டா பார்டர்ல வந்திருக்கும். பின்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வைர ஊசி பேட்டர்ன்ல வந்திருக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல நம்ம கொடுக்காத கலெக்ஷனே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா கலெக்ஷனுமே நம்ம கொடுத்துருக்கோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா பிளவுஸுமே வந்துடும். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷனுமே மிக்சடா கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் 600க்கு மேல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன் எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு 499க்கு கொடுக்குறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். வெளியில 500 மட்டும் சொல்லிடாதீங்க வாங்கினீங்கன்னா கூட. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே 1200. இதெல்லாம் வந்து வெளியில 1200 மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே எல்லாரும் ஒரே ஸ்கிரீன்ஷாட்டு எடுத்து அனுப்பாதீங்க. ஸோ எல்லா கலெக்ஷனும் மிக்சடா எனக்கு செலக்ட் பண்ணி அனுப்புங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரே சாரியை ரிப்பீட்டடா நிறைய பேர் அனுப்புறீங்க. அந்த மாதிரி அனுப்பாம கொஞ்சம் மிக்சடா கொஞ்சம் எல்லாமே சேர்த்த மாதிரி எடுத்து அனுப்புங்க. எந்த சாரி வேணாலும் நீங்க அனுப்பலாம். இன்னைக்கு மிக்சடான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தீபாவளி ஆஃபரா கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ்ங்க. நம்ம சாய் டெக்ஸ்லயே 700க்கு மேல சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ்லாம் இன்னைக்கு 499 வித் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக் டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.